வணக்கம் நேர்களே, இன்றைய நாளுக்கான மூன்றாவது வேகன்சி அப்டேட் வந்திருக்கின்றது. இது வந்து ஒரு ஹவுஸ் கீப்பிங் சூப்பர்வைசர், அதாவது வீட்டு பராமரிப்பு மேற்பார்வையாளருக்கான வேகன்சி. ஸோ இந்த வேகன்சியை பொறுத்தவரையிலே நேர்களே, இது வந்து பிரிட்டிஷ் கொலம்பியா மெரிட் பகுதியிலே இருக்கின்றது. அங்கே இருக்கின்ற Best Western Plus Merritt hotel எனப்படுகின்ற ஹோட்டலிலே தான் இந்த வேகன்சி அவைலபிளாக இருக்கின்றது. ஸோ இது ஒரு மேற்பார்வையாளர் வேலை தான். சம்பளம் வந்து மணிக்கு முப்பது டாலர்ஸ் வழங்குவாங்க ஒரு மணித்தியாலத்திற்கு. வாரத்திற்கு முப்பத்தஞ்சு தொடக்கம் நாற்பது மணித்தியால வேலை இருக்கின்றது. இது ஒரு நிரந்தர வேலை வாய்ப்பு, முழு நேரம் பிளெக்சிபிள் டைமாக இருக்கு. மூன்று வேகன்சி இருக்குது. ஸோ இந்த வேலையை பொறுத்த மட்டும் நேர்களே, இடைநிலை பள்ளி பட்டமளிப்பு சான்றிதழ் அவசியம். பயிற்சி வேணும்னா வழங்குவாங்க. ஸோ ஏனைய விவரங்கள் வந்து நான் வாட்ஸ்அப்பில் அப்டேட் பண்ணுறேன், பார்த்துட்டு ஜாயின் பண்ணுங்க. அந்த இமெயில் அட்ரஸ் வந்து ஏஎன்யூபிஎஸ்சிகேஹெச்ஓஎன் ஒன்று அட் ஜிமெயில் டாட் காம். இந்த இமெயில் அட்ரஸ் ஊடாக ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதிக்கு முன்னதாக இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணுங்க. ஸோ இந்த வேலையை பொறுத்த மட்டும் நேர்களே, ஒவ்வொரு நாளுமே நாங்கள் அப்டேட் பண்ணி கொண்டிருக்கிறோம் புதிய புதிய வேலை வாய்ப்புகளை. ஸோ இன்னைக்கு நம்ம போடுற வீடியோ ஒரு மாதம் வரைக்கும் வேலிடாக இருக்கும். ஏன்னா கூடுதலான வேலைகள் முப்பது நாள் டைம் கொடுத்துருக்காங்க, சிலது பதினஞ்சு நாள். ஸோ பழைய வீடியோஸையும் கொஞ்சம் பாருங்க, தேவைப்பட்டா அதுலேயும் உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அதில் பார்த்துட்டு தேவைன்னு சொன்னால் அப்ளை பண்ணிக்கொள்ளுங்க. அதே போல் இதனுடைய விரிவான விவரங்கள் வந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் தான் அப்டேட் பண்ணி கொண்டிருக்கிறோம். ஸோ வாட்ஸ்அப் குரூப்பில் இதுவரைக்கும் இணையாதவர்கள் இணைந்து கொள்ளுங்கள். இணைவதற்கு உங்களுடைய கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துங்கள். அதே போல் இப்படி ஒரு சேனல் இருக்கு, இதில் வேலைவாய்ப்பு தகவல்கள் வருகின்றது என்கின்ற விடயங்களை கனடாவிலே வேலை தேடிக்கொண்டிருக்கின்ற உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். மீண்டும் ஒரு வேகன்சி அப்டேட்டுடன் சந்திப்போம் நேயர்களே. நன்றி.